டாஸ்மாக் துறையில் ஆயிரம் கோடி ஊழல் அப்படின்றது அமலாக்கத்துறை தெரிவிச்சிருக்கிறாங்க ஆனால் இன்னும் முழுமையான விசாரணை முடியல பாஜக தரப்பில் அது நாற்பதாயிரம் கோடி ஊழலாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இது குறித்து சட்டமன்றத்தில் விவாதிக்கணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிலாம் சொல்லி போராட்டம் பண்ணுறாங்க இப்படி இருக்கும்போது விஜய் ஏற்கனவே ஒரு மேடையில் சொல்லியிருந்தார் இவங்க முடியாதுன்னு சொல்லுவாங்களாம் அவங்க இதுதான் செஞ்சாகணும்னு சொல்லுவாங்களாம் இவங்க சொல்கிற மாதிரி சொல்லுவாங்களாம் அவங்களும் அடிக்கிற மாதிரி அடிப்பாங்களாம் அப்படின்னு திமுகவும் பாஜகவும் நாடகம் மாடுறாங்க அப்படின்னு சொன்னார் இப்போவும் கூட தாவைக்கால் வந்து அறிக்கை வந்திருக்கு இந்த டாஸ்மாக் விவகாரத்துலேயும் ரெண்டு பேரும் நாடகம் மாடுறாங்க அப்படின்னு சொல்லி எப்படி பார்க்குறீங்க விஜய் வந்து பாஜகன்னு சொல்கிற அளவுக்குலாம் தைரியம் வந்துருச்சு அவருக்கு பாஜகன்னு சொல்லியிருப்பாரான்னு எனக்கு தெரியல பாஜகவை கண்டிக்கிறேன் அல்லது மோடியை கண்டிக்கிறேன்லாம் அவருக்கு சொல்கிற அவ்வளவுன்னு சொல்லியிருக்காரு அவர் சொல்லு விஜய்க்கு அந்த எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அவர் பாஜக எதிர்ப்பை ஜாடமாடையாக சொல்லுவார் அவர் பாஜக ஆதரவாளருங்கிறது தெரியக்கூடாது என்பதை துணியிலே இருக்கும் அவரோட பாஜக பாஜக பற்றி குறியீடுகள் நம்ம தான் பா பார்த்தோம்ல அந்த முதல்ல பேசுகிறது எதனும் பாஜகவுன்னு சொல்ல முடியல மோடின்னு சொல்ல முடியல இந்தி திணிப்பு எதிர்ப்புன்னு சொல்ல முடியல ஆனால் இவர் பாஜகவை எதிர்ப்பாருன்னு நம்ம வேடிக்கை தானே அதில் வந்து அவர் சொல்கிறதில் வந்து அதுக்கு முன்னால் மோடி அப்படிங்கிற விஷயம் கூட மோடியை பற்றி பேசினாங்கள்ல அப்போது திமுக மிக தீவிரமாக இந்தியத்திற்கு பேசிச்சு அப்புறம் அவர் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து நீங்கள் வந்து எங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்கணும்னா உங்களை கோபேக் மேடின்னு சொன்னது நாங்கள் கெட் அவுட் மோடின்னு சொல்லுவோன்னு சொன்னது இவர் இந்த அண்ணாமலை ரொம்ப இழிவான வார்த்தைகளில் அவங்களுக்கு தில்லு இருந்தால் சொல்லிப்பாருங்களேன் கெட் அவுட் மோடின்னு சொன்னாப்புல அது அவர்கிட்ட வேறு யார்கிட்ட சொல்லியிருந்தாலும் கூட கண்டுக்காமல் விட்டுருப்பாங்க தில்லு இருந்தால் பாருன்னா தில்லுன்னா உன் கட்சி ரெண்டு வருஷமா இந்தியா முழுக்க அவரு இருக்க போராடாச்சு சனாதன எதிர்ப்பில் இந்தியா அவர் தனியாக நின்னாரு தனியாக நின்னாரு அதில் வந்து அந்த நிகழ்ச்சி சிபிஎம் சிபிஎம்காரன் கூட அவருக்கு ஆதரவாக இல்லை இந்தியாவில் ஒன்றும் சரி தமிழ்நாட்டில் வந்து தெரிவிச்சாங்க பெருமளவில் தலைமையானவர்கள் கூட ஆதரவாக இல்லாத போது தனிமைப்படுத்தப்பட்டு இந்தியா முழுக்க அவருக்கு எதிராக மிக கடுமையான போராட்டத்தை நடத்தினதும் நாடாளுமன்றத்தில் கூட வந்து அவருக்கு எதிராக தீர்மானம் மோடி அமித்ஷாலாம் பேசினாங்க சில ஊரில் காங்கிரஸ் கட்சி சட்டசபையில் கூட அவருக்கு எதிராக முத்திய முதலமைச்சர் தெலுங்கானா முதலமைச்சர் பேசினார்னு இந்தியாவே அவருக்கு எதிராக போது அவர்கிட்ட கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் உன்னால் ஆனதை பார்த்துக்கிட்டார் அவர் அவர்கிட்ட போய் உனக்கு தைரியம் இருந்தான்னு கேட்குறோம் உனக்கு கொஞ்சமாவது கூச்சம் இருந்திருக்கா யாருக்கெனவே ஒரு பிரச்சனை பண்ணியிருக்காரு நம்மளுக்கு அவர்கிட்ட போய் தைரியம் இருக்கான்னு கேட்டால் கேட்ட உடனே இளைஞரணியை சேர்ந்தவங்க அன்றைக்கி சாயந்தரமே அறிவாலயத்திலே முழக்கம் போட்டாங்க கெட் அவுட் மோடின்னு தமிழ்நாடு முழுக்க ட்ரெண்டாகி கெட் அவுட் மோடி கெட் அவுட் மோடின்னு கடுமையாக வந்து என் குருநாதன் மேல கை வச்சு பாருங்கடா பார்க்குறீங்களா குருநாதனை கொண்டாந்து வடிவேல் சொல்லுவார்ல ஒரு படத்தில் இப்ப வச்சு பாருங்க குருநாதனை கொண்டாந்து மோடியை கூட்டிருந்தா பெசாமட்டு இருப்பாங்க சரமாரிய அடித்து ட்ரெண்ட் ஆகிட்டாங்க கெட் அவுட் மோடியை அப்ப வந்து அதை நம்ம பார்த்தோம்ல அந்த பாதிப்பு வந்து பாத்தீங்களா திமுக சம்பவத்தை மிக் சொன்னார் தான் நான் சொல்றேன் அதான் தீவிரமான இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை திமுக பேச ஆரம்பிச்சு அதுதான் லைம்லைட்டில் எல்லா இடத்துலையும் பேச ஆரம்பிச்சு கெட் அவுட் மோடி வர்ற வந்துருச்சு இவ்வளோ தீவிரமாக பிரச்சனை போய்கிட்டு இருக்கும்போது விஜய்க்கு ஒரு நெருக்கடி ஏற்படுது அவர் என்ன பண்ணுறாரு நெருக்கடி என்ன நம்ம ஏதாவது இந்த ரோலில் பண்ணணும் நம்ம ஏதாவது சொல்லணுங்கிற நிர்பந்தம் வந்தவுடனே அவர் என்ன பண்ணுறாரு இந்தி திணிப்பு எதிர்ப்பு மொழி திணிப்பு எதிர்ப்புங்கிறாரு அவர் சொல்லலை திணித்தான் எந்த மொழி யாருக்கு யாருக்கோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே அரசியலில் வந்து க சினிமாவில் கதாநாயகனாக இருந்த விஜய் அரசியலில் ஒரு வடிவேல் ரோல் தான் பண்ணுறாரு யாருக்கு ஹிந்தினே அவரால் சொல்ல முடியல யாருக்கு யாருக்கோ அப்படிங்கிறாரு எந்த ஊருக்கு யா யாருக்கு என்ன அது யாருக்கு தெரியுமோ அவங்களுக்கு தெரியுங்கிற மாதிரி அவர் இருக்கும் ஒரு ஹிந்தி திணிப்புன்னு கூட சொல்ல முடியல தமிழ்நாட்டு மேலே எந்த மொழி தெரிகிறாங்க என்ன மலையாளத்தை தெரிகிறாங்களா ஒரு பிரதானது இதை உடனே தான் மூணாவது படிக்கலான்னு சொல்றாங்க அவரால் இந்தி திணிப்பு முடியல மொழி திணிப்பு அப்படின்னு ஏன்னா நிர்பந்தம் காரணம் அவர் பேச வேண்டிய கட்டாயம் வருது திமுக ரோல் என்ன பண்ணுதோ அதையெல்லாம் தான் எடுத்து பேசணுங்கிறது அவருடைய அவரு கொடுத்திருக்கிற அஜெண்டா அதனால என்ன பண்ண திராவிடம் பேசுனா அதை பேசுறது பெரியார் பேசுனா பேசுறது இந்தி திணிப்பு மொழி பேசும்போது அதை பேசுறது பேச முடியல அதுக்கப்புறம் இவர் துணை முதலமைச்சர் அட்டி கட்டி ரவுண்ட் அடித்து உலகம் முழுக்க ட்ரெண்ட் ஆகிட்டார்ல அதான் திமுக காரில் பொதுமக்களும் வந்து என்ன குறுநாதான் அவங்களுக்கு வந்து மனசாக மாட்டையிட்டி மாட்டை களைஞ்சி அடிச்சிருக்காங்க மாதிரி சும்மா இருந்த மோடியை கொண்டாந்து விட்டு கெட் அவுட் மோடி அடிச்சு ட்ரெண்ட் ஆகிட்டோம்னா அந்த அவர் சேர்ந்துருச்சு அப்போ சேர்ந்து என்ன பண்ணுறது இந்தியுன்னு சொல்ல முடியல அவரால் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருனா கெட் அவுட் மோடிங்கிறது ட்ரெண்டானதுக்கு ஆனதுக்கு பிற்பாடு அவர் உதைசார் பண்ணுறது ட்ரெண்ட் உடனே அவரை என்ன பண்ணுறதுன்னு அவரை பார்த்து அடிக்கிற வேலையாக தான் விஜயோட வேலையாக இருக்குது அவர் என்ன பண்ணுறாரு அதுக்கு தான் பண்ணணும்னு உடனே இவர் என்ன பண்ணிட்டார் கெட் அவுட் மோடினு உதய் சார் சொன்னதில் மோடியை கட் பண்ணிட்டு கெட் அவுட் மட்டும் இது இங்கே ஹிந்தி கிடையாது கெட் அவுட் மோடியில் மோடியை கட் மோடி திணிப்பான் ஹிந்தி திணிப்புக்கு எதிர்ப்புங்கிறது ஹிந்தி இல்லை மொழி திணிப்பு இந்த இடத்துல கெட் அவுட் மோடியில் பின்பகுதியில் இருக்கிற மோடியை கட் பண்ணிட்டு வேறு அவுட் மட்டும் போட்டு இங்கே சொன்னாங்க பார்த்தீங்களா இது இந்த கவமானி தர ஒன்றிய அரசு சட்டங்களுக்கு கெட் அவுட் இல்லைங்க அதுதான் சொல்கிறாங்க கெட் அவுட் மோடி இவர் கொண்டு வந்து ட்ரெண்டு மோடிக்கு எதிராக அவரால் சொல்ல முடியல உங்கள் ஆஃபீஸ்லேருந்து கேட்டாங்க போல தருது மோடி ஆஃபீஸ்லேருந்து ப்ரோ தம்பி ப்ரோ யாரை சொன்னீங்க கெட் அவுட் மோடின்னு மோடி ஆஃபீஸ்லேருந்து கேட்டுருவாங்க இருக்கு பாஸ் எஜமான் உங்களை நான் சொல்லல பி கேர்ஃபுல் என்ன சொன்னேன் கெட் அவுட் மோடின்னு என்னையே சொல்லிக்கிட்டேங்கிற மாதிரி அது கெட் அவுட் யாரை சொன்னாங்க எதை சொன்னாங்கன்னு இல்லை பார்த்தீங்களா அப்போ அரசியலில் ஒரு வடிவேலோட ரோலை கோமாளித்தனமான ரோலை தான் அவர் வந்து விஜய் பண்ணிக்கிட்டே இருக்கிறார் அவரால் இருக்காரு பாஜக சொல்லவே முடியாது சொல்லவும் மாட்டார் அவர் இல்லை இப்போ அண்ணாமலை சொல்கிறார்ல அதாவது விஜய் வந்து திமுகவோட பி டீம் அதாங்க விஜய் வந்து திமுகவோட டீம்னு விஜய் சொல்றாருல்ல அது உண்மை இல்லைன்னு எல்லாருக்கும் தெரியும் அதே போல் விஜய் என்ன சொல்கிறாரு திமுக வந்து பாஜகவோட பீடிம் அப்ப இவங்க ரெண்டு பேரும் நான் நான் இத சொல்றேன் ஸ்கிரிப்ட் தானே இவங்க நான் இதை பேசுறேன் நீங்களும் பேசுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி பேசுறேன் நான் வந்து உங்கள வந்து திமுக பீடிம்னு சொல்றேன் நீங்க நம்மள பீ டீம் சொன்னீங்கன்னு இவங்க ரெண்டு பேருமே சொல்றது பொய் பொய்ப்பதற்கு ஏதா சாட்சி இவரு அண்ணாமலையை அவர் பி டீம்ங்கிறாரு அவர் திமுகவோட பி டீம்னு விஜய்னு சொல்றாருன்னா ஏன் இவங்களுக்கு நிர்பந்தம் ஏற்படுதுங்கிறது நான் திரும்பன்னு சொல்றேன் தமிழ்நாட்டு அரசியல்ல கடந்த ரெண்டு மாதங்களுக்கு முன்னால இந்த விஜய் ஆகட்டும் அதுக்கப்புறம் என்ன கைய பிடிச்சி இருத்தியா அந்த பொம்பளை கைப்பிடிச்சு எழுத்தியான்னு கேட்டால் அவர் ஒரு ஆள் இருக்காரு அவர் என்ன அந்த பொம்பளை கைப்பிடிச்சு இழுத்தியா ஆமா கைப்பிடிச்சு எழுத்தியான்னு திருப்பி கேட்பான வடிவல் அது மாதிரி அப்புறம் என்ன பஞ்சாயத்தில் வந்த பிறகு நீ அந்த பொண்ணு எடுப்பு பிடிச்சிக்கல நீ ஆமா எடுப்பு பிடிச்சிக்கலன்னு எல்லாம் உங்கள் வீட்டு பிள்ளையாக நினச்சி என்ன மன்னிச்சிருக்கேன் பாருல வடிவேலு ஏண்டா செய்யறேன் செஞ்சு விட்டு எங்கள் வீட்டு பிள்ளையான்னு பொத்துவாங்க பொத்துறதுக்கு அப்புறம் கொஞ்சம் கூட சூடு சொர் இல்லாமல் அதுக்கப்புறம் அடுத்த துண்டு எல்லாம் புதுசாக கட்டிக்கிட்டு அந்த ப்ரெஸ்மீட்டில் சைடில் நிற்கிறாங்களே அந்த மாதிரி ஆளு அழைக்க தூக்கி வச்சு போவாங்க அது மாதிரி அவர் இவங்க ட்ரெண்டு தான் இருந்தது திமுக சொன்னீங்க வரவே இல்லை அது மாதிரி கேட்டா ஒரு அதாவது இது குறித்து பாதிப்பதற்கு கூட லைக் கட்டுற ஒரு நபராக இருக்கிறவங்கள மாதிரியான விஷயங்கள் தான் ட்ரெண்டில் மாறி மாதிரி அவங்க தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க திமுக அமைதியாக தான் இருந்தது ஆனால் திமுகவோட பிரச்சனையில வந்து இன்னைக்கு வந்து ஒன்றிய அரசு பணம் கொடுக்க முடியாதுன்னு சொன்னது மாநில அரசு கல்விக்கு கொடுக்க முடியாதுன்னு சொன்னது மிக தீவிரமான இந்தியா வந்து திருப்பன்னு சொன்னதுக்கு பிற்பாடு இவங்க பயங்கரமான இந்த ஸ்கிரிப்ட் ரைட்டர் வீராவேசம் பஜ்ரேலா பாத்தீங்கன்னா சைலண்ட் மோட்ல போயிட்டாங்க யாருமே வரல ப்ரெஸ் மீட்டில் பத்திரிகையாளர் அடிக்க போகிற மாதிரி கேட்குற கை எடுத்தியாக பார்த்து சைலண்ட் ஆகிடுச்சு அந்த பக்கத்தில் அது அந்த நடிகர் அவரும் ஒன்றும் பேசலை எந்த மொழினே சொல்லலை யாருக்கோ அப்படின்னு பேச ஆரம்பிச்சாரு இவர் எங்களுக்கு ஆட்சியில் இருந்தோம்னா நாங்கள் இந்திய திணிப்பொம்னு பே இந்திய எதிர்ப்பு பேசுகிற அளவுக்கு இவர்கள் எல்லாமே பாஜகவின் பிழைப்புவாத கைகுலிகளாக இருந்துக்கிட்டு திமுக எதிர்ப்பை வந்து தீவிரமாக செய்கிறாங்கிறது அபலம் ஆயிடுச்சு சைலண்ட் பேர்டில் போனதுக்கு பொறுப்பாட்டு லைம் லைட்டில் திமுக மட்டும் தனிமை அணிக்கிது ஏன்னா இந்த இந்தி திணிப்பு எதிர்ப்பை பேசுவதற்கும் ஒன்றிய அரசுக்கு எதிரான கடுமையான போரை தொடுப்பதற்கு இந்த தைரியம் யாருக்கும் தமிழ்நாட்டில் கிடையாது அது திமுக மட்டும் இருக்கிறதுனால தான் அந்த ட்ரெண்டாக இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க ஏறக்குறைய நான் தமிழ்நாடு முழுக்க பயணம் பண்ணுறேன் இளைஞரணி நிகழ்ச்சி அவர் எனக்கு போட்டுருக்காரு போயிட்டு வந்து எல்லா ஊருக்கும் போகிற மக்கள் மத்தியில் இருக்குது இளைஞர்கள் மத்தியில் இதில் இவங்க ரெண்டு பேர் அம்பலம் ஆகிறாங்க இந்த இந்தி விஷயத்தில் பேசுறதுல அந்த நிர்பந்தம் இருக்குது பார்த்தீங்களா எங்கே பார் திமுகிறதுனால அதை மாற்றுவதற்கு தான் இப்போ பாஜக அண்ணாமலையும் இந்த தாவேக்கா புரோவும் சேர்ந்துக்கிட்டு ஒன்னா சேர்ந்து என்ன பண்ணுறாங்க ஒரே மாதிரி என்ன பண்ணுறாங்க இந்தி திணிப்பு எதிர்ப்பில் தமிழ்நாடு முழுக்க அலையா போகிறதுல அதை அப்படியே மாற்றி வந்து சாராய எதிர்ப்பு அப்படின்னு மாற்றுறதுக்காக இதை பண்ணுறாங்கிறத தான் இல்லை டாஸ்மாக் துறையில் ஊழல் அதை வந்து கண்டித்து டாஸ்மாக் அலுவலகத்தை முற்றையிடுறாங்க பாஜகவினர் போராட்டம் நடத்துகிறாங்க இது எல்லாம் வந்து எல்லாமேங்க இது எல்லாமே இவங்களோட தயாரிப்பு போராடுறது கூட அனுமதி இல்லை நான் என்ன சொல்கிறேன் நீங்கள் போராடுற அனுமதி இல்லாமல் போராட்டம் எப்படிங்க போட முடியும் ஏன்னா திமுகவை சேர்ந்த நான் நான் ஒரு பாஜகவுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை நான் அறிவிக்கிறேன் அனுமதி எனக்கு கொடுக்கலன்னா நான் போராடுனால என்ன யாரோ போலீஸ் கைது பண்ண தான் செய்யும் எத்தனையோ திமுக ஆதரவு ஆதரவு எத்தனையோ பெரியார் இயக்குகளுக்கான அனுமதியை காவல்துறை கொடுக்குறதே இல்லை கோர்ட்லலாம் போய் வாங்குறாங்க இனிமேல் இவங்களுக்கு இவங்க இறங்கி திடீர்னு போராட போராட்டத்துக்கு வருவாங்க இவங்க என்னன்னா இவங்க நோக்கமே எங்க திருப்பி சொல்றாங்க இந்திய போராட்டம் இன்னைக்கு தீவிரமாக போயிட்டு இருக்குது பாஜக ஊர் மக்கள்ல அவ்வளவு கேவலமா பேசுறாங்க பள்ளிக்கூட பசங்களுக்கு காசை கொடுக்க மாட்டுறாரு ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூறு கோடியை கொடுங்கன்னு முதலமைச்சர் கேக்குறாரு எங்க காசு கொடுங்கன்னு கேட்டா இந்த பேப்பர்ல கையெழுத்து போடு இந்திய பசங்களுக்கு இந்தியா பாஜக கையெழுத்து வாங்குறாங்களா பசங்கிட்ட இல்லங்க ஐயாயிரம் கோடி அப்பதான் கொடுப்பேன்னு ஒன்றிய அமைச்சர் அவ்வளவு மோசமா பேசுறாருங்கிறது மக்கள் மத்தியில் அம்பலமாயி போகுதுங்க இந்த சூழலில் வந்து மடைமாற்றுவதற்கு இவங்க என்ன பண்ற அம்பலமாகறாங்க அதனால அவசர அவசரமா இந்த நடிகர் அவர் புரோவோ பனையூரோ இவர்கள்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா இதை வந்து அடுத்த கட்டமாக திமுகவுக்கு எதிராக இதை மாற்றுறது தமிழ்நாட்டில் முயற்சி பண்ணுறாங்கிறது அதுக்கு அறுக்காமல் இல்ல மரியாதை இல்லாம நாய் வண்டியில் ஏத்துறாங்க என்ன வேக மக்கள் போற வண்டி தானேங்க நாய் வண்டியில் ஏத்துறாங்கன்னா இது என்ன பேச்சு இது நாய் வண்டியில் ஏத்துறாங்கன்னா அங்க யாரோ ஒரு போலீஸ்கார் கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்ட அதுக்கு தான் சார் இதை கொண்டு வந்திருக்கோம் இந்த இந்த நாய் வண்டியில் நான் யார மாட்டேன்னு ஒருத்தர் சொன்னாராம் சைடில் தான் யாரோ சொன்னாங்க சார் அதுக்காக தான் சார் அவர் இன்னொரு விஷயம் ஒருவேளை அது நாய் ஒண்டி இறந்துருந்தா இவர் இறந்ததுக்கப்புறம் நாயை எப்படி ஏற்றிருந்தாதுல எந்த பிரச்சனையும் இருக்குல்ல இதெல்லாம் ஒரு கோமாளி இவங்க கைதாகி போகிறதுக்கு விட சொகுசு கேட்குது அப்போ மொழி போராட்டம் நடத்த திராவிட இயக்கம் திமுக என்பது தன் உயிரையே கொடுத்த அமைப்பு தாளமுத்து நடராசனிலிருந்து அதுக்கப்புறம் வந்த வந்து எத்தனை பேர் நூற்றுக்கணக்கான பேர் தன் உயிரையை தன் வாழ்க்கையே இழந்து இந்த போராட்டத்தை கட்டமைச்சு ஒரு மாபெரும் இயக்கம்தான் திமுகவும் திராவிட இயக்கமும் இவங்க ஒரு போராட்டத்துக்கு வந்து எனக்கு அந்த வண்டி சரியில்லை ஆறு மணிக்கு மேலே நான் போய் டிவி அந்த அம்மா தமிழ் சிசை வந்து எனக்கு ஆறு ஆறரைக்கெல்லாம் இப்போ போட்டுச்சுன்னா ஏழு மணிக்கு சன் டிவி நாடகம் பார்க்கணும் என்ன உட மாட்டேங்கன்னு அந்தம்மா அந்த போகிற ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டேன்னு சொன்னார் ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டேன் அவர் இந்த மாதிரி காரணம் சொல்கிற சொல்கிறது போராட்டம்னா கைது பண்ண உள்ள வைப்பாங்களா அப்போ என்னென்னா திமுக ஆட்சியில் அப்போ நம்ம போராட்டம் அனுமதி அவங்க கைது பண்ணுவாங்க நான் இப்போ அந்த ஃப்ளைட்டாக ஏழு மணிக்கே நான் வந்துடுறேன் இந்த போராடிட்டு வந்துட்டு சொல்லிட்டு வந்துருப்பாங்க கைது பண்ணவங்கள ஒழுங்காக நடத்தணும்ல என்ன பார்க்கில் வைக்கிறது மண்டபத்து வாசல்ல விட்டுருக்க இடம் இருந்தா தாங்க வைக்க முடியும் மண்டபத்துல கல்யாணம் நடந்துக்கிட்டு இருக்க கல்யாணம் முகூர்த்த நாளுங்க இந்தியா இடம் வந்து கொண்டு வைப்பாங்க இப்போ கல்யாணத்துக்கு போய் இருக்கிற மக்கள்ல கொண்டு போய் இங்கே வச்சு அந்த கல்யாணம் சீரழிச்சு போவாத எங்களை கொண்டு உள்ள விட்டா சும்மாவே ரோட்ல பிரச்சனை பண்றாங்க இவங்க இந்த ஒரு ஒரு நல்ல காரிய இடத்துல கொண்டு போய் இந்த பாஜக உள்ள விட்டீங்க முன்னோர் ஃபுளோர்ல விட்டு காலியா இருக்குன்னா அந்த கல்யாண குடும்பத்தையும் எதிர்காலத்தையும் சீரழிச்சிருவாங்கல்ல அதனால போலீஸ் வந்து முன்னெச்சரிக்கையாக பொது இடத்துல வச்சு விட்டுருப்பாங்க அந்த ப்ராசஸ்லாம் இவங்களுக்கு என்னன்னா அதை இஷ்யூ ஆகணும் இன்னைக்கு திமுகவோட பெரிய போராட்டங்கள் வந்து அடிச்சுட்டு தூகுறாரு முதலமைச்சர் உங்களால் என் உயிரே போனாலும் முடியாதுன்னு ஒரு பெரிய மொழி அறுபத்தைந்து பிற்பாடு ஒரு மாபெரும் மொழி பேர எம்ஜிஆர் ஆட்சியர் எண்பதுகளில் கலைஞர் போராட்டத்தை அறிவித்ததை விட இன்னைக்கு பெரிய போராட்டம் மக்கள் மத்தியில் எழுச்சா போய்கிட்டு இருக்கு நேற்றெல்லாம் நான் கடைசியாக நேற்று பதினாறாம் தேதி வந்து நான் இதில் பேசிட்டு வந்தேன் தருமபுரி பக்கத்தில் ஒரு கிராமத்தில் இளைஞர்கள் பூரா இளைஞர்கள் அதில் இந்த புரோவோட ரசிகர்களும் இருந்தாங்க அவங்க எல்லாரும் எமோஷனாக கத்துறானுங்க இந்தி விஷயத்தில் பேசும்போது நமக்கு ஆதரவாக அதனால் இவங்க இவங்க கதை வந்து அம்பலமாகுது திமுகவோட இந்த ஒன்றிய அரசுக்கு எதிரான இந்த போரில் மாநில உரிமைக்கான போரில் மற்ற யாராலும் பயணிக்க முடியல இவங்களால் அம்பலமாகி செதறிச்சு ஓடுறாங்கிறதுனால இவங்க தெருவில் என்ன பண்ணுறாங்க ஏன்னா அந்த அண்ணாமலைக்கு டாஸ்மாக்ங்கிறது பிரச்சனை இல்லை அவருக்கு டாஸ்மாக் விடும் பிரச்சனையானது செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜி தான் இவருக்கு டார்கெட் அண்ணாமலைக்கு ஏன்னா அவர் சொல்லி அடிச்சார்ல போன முறை குறிச்சு அரவக்குறிச்சி அரவக்குறிச்சி அவுட் சொல்லி அந்த ஆத்திரம் அவர் தொடர்ந்து இருக்குது அதனால இருக்கும் போது அவர் டார்கெட்டு செந்தில் பாலாஜி நம்மளை வந்து இவ்வளவு பேசுறோம் ஆனா நம்மள ஒரு எம்எல்ஏ இப்போ முடியாம போனதுக்கு அந்த செந்தில் பாலாஜி தானே தான் இந்த டாஸ் இதெல்லாம் சொல்லி அமலாக்கத்துறை திடீர்னு வந்து தமிழ்நாட்டில் ஆயிரம் கோடி ஊழல் வந்து அறிவிக்கிறதும் அறிவிச்சு கையோடி இவங்க போராட்டம் நடத்துகிறதும் எல்லாம் ஒன்றா இருக்கு அமலாக்கத்துறை நீங்க சொல்லுங்க விசாரணை அப்புறம் பார்த்துக்கலாம் என்ன திருப்பு ஒரு ஆயிரம் ஒரு ஐநூறு போடவான்னு கேட்டுருப்பேன் இல்லை அவரை போடுறது ஒரு ஆயிரமாக போடுங்க ஆயிரம் கோடி போடுங்க அப்புறம் விஜய் புரோவுக்கு ஒரு ஸ்கிரிப்டை கொடுங்க அவர் என்னையோ திமுக ஆதரவாக சொல்லிட்டோம் நான் திமுக ஆதரவு அவரை சொல்கிறேன் நம்ம கொண்டு போனோம் திமுக காரை வண்டியே போதுங்கிறதுக்காக இதை சொல்கிறாங்கிறது தான் இதோட இல்லை ஒரு எதிர்கட்சியே சரியாக செயல்படக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா எங்கே இருக்கு என்ன விளக்கான எதிர்கட்சி இருக்கு என்ன எதிர்கட்சி இருக்குங்க அவங்கவுங்க அவங்க தண்ணி முன்படிப்பு செய்கிறாங்க தமிழக மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபடுறவங்க என்னங்க எதிர்கட்சி என்ன இருக்கு அதிமுக தான் பிரதான எதிர்கட்சி என்ன ரோல் பண்ணுது அது நீங்க என்ன பாஜக அனைத்து கட்சி போயிட்டாங்களா என்ன போய் என்ன பண்ணாங்கன்னா முப்பத்தி முப்பத்தி ஒன்பது தொகுதிக்கு அவங்க என்னங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க நாற்பது தொகுதி தமிழ்நாடு பொதுச்சேரியோடு சேர்ந்து எவ்வளோ பெரிய அவலம் அது அது சாதாரண விஷயம் கிடையாது அவன் குடும்ப கட்டுப்பாடு பண்ணி குழந்தைகளை குறைத்து இருக்கிற நம்ம ஊரை வந்து இப்போ வந்து அவன் கூடுதலாக வந்து ஒதுக்கீடு கொடுக்க மாட்டோம் குறைப்பேங்கிறான் அங்கே நிறைய பிள்ளை பத்துக்கிட்டாங்கன்னு கூடுதலாக கொண்டு வராங்கிறது இது வரும் நாடாளுமன்ற உறுப்பினர் குறைப்பு கிடையாது பெண்கள் மீது நடத்துகிற தாக்குதல் முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னால் தமிழ்நாட்டு பெண்களுக்கு குழந்தை பத்துக்கிறது மட்டும்தாங்க வேலை அவங்க கல்யாணம் ஆகி வந்தாலும் குழந்தை பற்றி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு அது குழந்தை பற்றிக்கிறதுனா ஆண் குழந்தையாக பற்றி கொடுக்கணும் பெண் குழந்தையாக பற்றி கொடுக்கக்கூடாது கூடாது அப்போ முதல் குழந்தை பிறக்கும் போதே பெண் குழந்தையாக பார்த்துன்னா குடும்பமே சோகமாயிடும் அடுத்த குழந்தை அடுத்த குழந்தை அடுத்த குழந்தை பார்த்தா கடைசியாக ஏதாவது ஒரு பிள்ளையாவது அமளையாக பார்த்தோம்னா எட்டு ஒன்போது பத்தெல்லாம் பெற்றுக்கிட்டு இருப்பாங்க பெண்கள் வீட்டில் வந்து அவங்க வீட்டில் ஆடு மாடு ஒரு பக்கம் குட்டி போடுதுன்னு சொன்னால் பெண்கள் இங்கே வந்து குழந்தை பெற்றுக்கிட்டே இருக்கணும் அங்கே வந்து பெண் குழந்தைகள் பிறந்தா சந்தோஷப்படுவாங்க இங்கே வந்து பெண் குழந்தை பிறந்தா வருத்தப்படுவாங்கங்கிற சூழலில் அவ்வளோ மோசமாக இருக்கும் அதை விட அவ்வளோ என்ன தெரியுங்களா ஒரு கட்டத்துக்கு மேலே அம்மாவும் கர்ப்பமாக இருப்பாங்க பொண்ணும் கர்ப்பமாக இருக்கும் கல்யாணம் ஆகி அம்மா அம்மா ஒரு ஏழாவது குழந்தை கர்ப்பம் வந்தால் கல்யாணம் பண்ணி கொடுத்த பொண்ணு அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம் இதெல்லாம் எவ்வளோ இதெல்லாம் நினச்சி பாருங்கள் நம்ம கண் முன்னால் பார்த்த முப்பது வருஷத்துக்கு முன்னால் அம்மாவும் போட்டு ஒரே வீட்டில் குழந்தை பிறப்புக்காக தயாராகுங்க பெண்களுக்கு ஒரு வேலை கிடையாதுங்க அப்படி இருந்த சமூகத்துக்குள்ளார சுகப்பிரசவம் சுகப்பிரசவன் வர சொல்லுவாங்க நம்மளுக்கு திண்ணியில் உக்காந்துக்கிட்டு எட்டு ஒம்பதுன்னு போனோம்னா பிள்ளை பத்துக்கிறது சுகம் நம்ம ஊரில் அது எவ்வளோ பெரிய துயரம் அது அப்படி இருந்த சூழலில் பெண் பெண் பிள்ளைகள் வந்து குழந்தை பிறந்தாலே கள்ளிப்பால் ஊற்று கொடுக்கறது அப்புறம் புறக்கிறதுக்கு முன்னால கருகளை செய்வதுன்னு பெண் குழந்தைகள் பிறப்பதற்கே லாய்க்கற்ற சமூகமாக இருந்த சமூகத்தில் தான் பெரியார் வந்து போராடினார் அப்பா நீங்கள் பிள்ளை பத்துக்காதம்மா உன்னை அடிமைப்படுத்துவாமா பிள்ளை பத்துக்கிட்ட உன் வாழ்க்கை இருக்காது உனக்குன்னு சாப்பாடு இருக்காது உனக்குன்னு ஒரு பொழுதுபோக்கு இருக்காது உனக்குன்னு ஒரு வாழ்க்கையே கிடையாது பெற்றுக்காதா பெற்றுக்காதன்னு சொன்னார் அப்போ தான் குடும்ப கட்டுப்பாடு உள்ளே இருக்குது அதை தமிழ்நாடு இம்ப்ளிமெண்ட் பண்ணி திமுக இம்ப்ளிமெண்ட் பண்ணி நடைமுறைக்கு வந்ததுக்கு பாடு பெண்கள் பொது தளத்துக்கு வர ஆரம்பிக்கிறாங்க தான் இன்னைக்கு தான் ஆண்களுக்கு இணையா வராங்க ஆண்களை தாண்டி போவதுக்கு காரணம் என்னன்னா அவங்க குழந்தை பிறகு வரையறையில் கொண்டு வந்ததும் முதல் குழந்தை பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தால் பரவாயில்லன்னு பார்க்குற கண்ணோட்டம் வந்து பாத்தீங்களா பெண் குழந்தை பிறந்தா கள்ளிப்பால் ஊத்தி கொலப்படுற சமூகத்துல பெண் குழந்தை பிறந்த துக்கமான சமூகத்துக்குள்ளார இன்னைக்கு முதல் குழந்தை பெண் குழந்தை ஆச்சுன்னு சொன்னால் ஒட்டுமொத்த குடும்பம் அந்த குழந்தைய அப்படி தூக்கி வச்சு எங்கள் வீட்டுக்கு இளவரசி பிறந்திருக்கான்னு கொண்டாடுறாங்க பார்த்தீங்களா அதற்கு பின்னால் இருக்கிற திராவிடய உழைப்பு பெரியாரோட உழைப்பு தலைவர் அம்பேத்கர் கொண்டு வந்த இந்து சட்ட மசோதா பிரச்சனை இதை நம்ம நடைமுறைப்படுத்தி அவ்வளோ முற்போக்கு சமூகமாக போய் குழந்தை பிறப்பே வேணாங்கிற அளவுக்கு பெண்கள் இன்னைக்கு போயிருக்கிறாங்க தமிழ்நாட்டில் அவ்வளவு அறிவார்ந்த பெண்களாக போயிருக்கிறாங்கன்னா இவன் புள்ள பத்துக்குல அதனால தான் தொகுதி குறைக்கிறாங்கிறது இது திமுக எம்பிக்களுக்கானது கிடையாது நமது பெண்கள் மீது நடக்கிற வன்முறை இது அப்போ குடைப்பான் இன்னும் நம்ம வந்து அப்ப என்ன பண்ணுவோம் குடும்ப கட்டுப்பாடு இன்னும் நம்ம வந்து நடைமுறைப்படுத்தாமல் இருந்து இன்னும் போனோம்னா எட்டு அடுத்த நாலு அப்படியே குறைச்சபே எம்பி இல்லாண்டு ஆகிவிங்களா இது எவ்வளவு பெரிய மோசடி சமூகத்தில் பெண்கள் மீது நடக்கிற ஒரு மிக மோசமான வன்முறையை பாஜக செய்து இது குறித்து ஒருத்தருக்கு சூடு இல்லை இந்த பொம்பளை கையை பிடிச்சிருத்தவெல்லாம் கேப்பானா இதை எவனும் கேட்க மாட்டான் இந்த நடிகருக்கு அவர் தனித்து போராடுறாங்க என்ன தனித்து போராடுறாரு தனித்து அவர் அந்த கேஸுக்கு போராடுறதே ஒரு நேரம் இருக்கும் என்னத்த தனித்து அந்த கேஸ்க்கு அவர் தனித்து தான் போறாங்க அதுக்கு இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் அவரு பின்னர் கைய பிடிச்சிருந்த கேஸுக்கு இல்லாம தமிழ்நாட்டு மக்கள் கூட வர முடியும் என்ன இங்கே யோகிதது இருக்குங்கிற யாருக்கு என்ன என்ன யோக்கியம் இருக்குது எவ்வளோ மோசமான விஷயம் திமுக தான் போட்டுது போராட்டத்தை இவன் இப்போ அண்ணா திமுக என்ன பண்ணியிருக்கு அவங்க ஏன் போராட்டம் பண்ணுறாங்க தெரியல அண்ணா திமுக அவங்களுக்கு லாஜிக்காக என்னன்னா இங்கே நாற்பது தொகுதி இல்லை நானூறு இருந்தால் நாங்கள் ஒன்றும் கூட ஜெயிக்க போகிறது இல்லை பூராவும் ஸ்டாலினும் திமுக தான் ஜெயிக்க போகுது இது நாற்பது இருந்தான்னு எஜமான் நாங்கள் இனி திமுகவை வந்து ஜோ தோக்கடிக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியல அவங்க தான் இருப்பாங்க நீ எட்டுங்கிறத ஒரு பன்னெண்டாம் கூட குறைச்சிங்க அப்படியாவது திமுக தோக்கட்டுங்கிறது தான் எடப்பாடி மற்றும் அண்ணா திமுக நிலைப்பாடு இது மிக அவலமான மிக மோசமான ஒரு சூழலில் தமிழ்நாடு இருக்குது திமுக அல்லாத எதிர்கட்சிகள் திமுக எதிர்ப்பு இருக்கிற கட்சிகள் சூடு சுரணையற்று தமிழ்நாட்டு மக்களை அள்ளி பலி கொடுத்துட்டு அவங்க வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த நேரத்தில் நீ சாராய கடை எதிர்ப்பான போராட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணி பேசுறேன்னா எவ்வளவு சதியும் எவ்வளவு பின்புலமும் இருக்குது இது சாதாரணம் கிடையாதுங்க இது இன்றைக்கு கிடையாது இது அப்படியே நடக்குதுங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் என்ன நடந்ததோ அது அப்படியே நடக்குது இப்போவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் ராஜாஜி வந்தவுடனே என்ன பண்ணார் தெரியுங்களா கடை முன்னர் ஏன் சாரையக்கடை மூன்றி மூடிட்டு அடுத்தது என்ன பண்ணாருன்னா மூவாயிரத்து ஐநூறு நீதி கட்சி பள்ளிக்கூடங்களில் மூடினாரு ஏங்க பள்ளி மூடுறீங்க சாரை கடை மகா மகானே நீங்க தானே நல்லவர் இன்னைக்கு கூட பாராட்டுறாங்க சாரை கடை முன்னதுக்காக இவ்வளவு நல்லவர் ஏங்க மூடிட்டீங்க சாரை கடை மூடி பண்ணீங்களே எல்லாம் கொண்டாடி இருக்கும்போது பள்ளிக்கூடத்தை பண்ணார் மூவாயிரத்தி ஆரம்ப பள்ளிக்கூடங்கள் அரசு பள்ளிக்கூடத்தை நீதி கட்சி தொடர்ந்து ஏங்க பள்ளி கொடுத்த முன்னீங்க அது சரிதான்னு கேட்டா அப்ப ஒரு காரணம் சொன்னாரு நான் ஏன் பள்ளிக்கூடத்தை மூடேன்னா சாரை கடை மூடிட்டேன் அரசுக்கு வர வருமானம் குறைஞ்சி போச்சு அதனால் பள்ளிக்கூடம் நடத்துறதுக்கு எனக்கு காசு இல்லை அதனால் பள்ளிக்கூடத்தை மூடுறேன்னு சொன்னவர் தான் ராஜாஜி நல்லா தெரிஞ்சிங்க நாம் குடிக்கிறோம் என்பதற்காக அவர் சாரை கடை முடியல நம்ம படிக்கிறோம் என்பதற்காக தான் ஒரு சாரை கடை மூண்டன் அதே வேலை தான் இன்றைக்கி பார்க்குறாங்க எனக்கு இந்திய எதிர்ப்பு போராட்டம் கல்விக்கான பிரச்சனை வந்துருக்கு நீ ராஜாஜி மாதிரி உடனே மது விளக்கு போராட்டத்தை கையில் எடுத்துக்கிறேன்னா உன் கட்சிக்காரன் பூரா மா ஆர்ப்பாட்டம் முடிச்சுட்டு டாஸ்மாக் உள்ளதான் இருக்கிறாங்க அப்போ ஓ மாநிலங்களில் பல மாநிலங்களில் வந்து மது விளக்கு கொள்கை நடைமுறையில் இருக்குது கோவா வந்து உலக புகழ்பெற்றது மதுவுக்கு உனக்கு கொஞ்சமாவது வைக்கப்படும் அப்போ என்னென்னா உன்னோட நோக்கம் வந்து இங்கே தமிழக மக்களுக்கு எதிராக இருக்கிற விஷயங்களில் திமுக ஃபோக்கஸ் எடுக்கிறத நீங்கள் மடைமாற்றணுங்கிறதுக்காக அன்னைக்கு ரெண்டு பத்தொம்போதில் வந்து ரெண்டு நடிகர் இடைக்கி விட்டீங்க இப்போ புதுசாக ஒரு நடிகரை களத்தில் இறக்கி விட்றீங்க நீங்கள் எவ்வளோ பேர் இறக்குனாலும் நடக்காது மக்கள் இப்போ தெளிவாக இருக்கு பாஜக தான் ஸ்கிரிப்ட் கொடுக்குறாங்க விஜய்க்கு அப்படின்னு சொல்கிறீங்க ஆனால் விஜய் வந்து இந்த சிறுபான்மை ஆதரவுலாம் ரொம்ப தீவிரமாக இருக்காரு இப்போ கூட வந்து இப்போ கூட ரம்ஜான் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி போய் கலந்துக்கிட்டாரு ஃபாஸ்டிங் திறக்கும் போது சாப்பிடுவாங்களே தவிர யாரும் அந்த தொழுகையெல்லாம் பண்ண மாட்டாங்க அரசியல்வாதிகள் ஆனா விஜய் வந்து அந்த தொழுகையில இருக்கு அவரோட இருக்கு அதனால அவர் தொழுகையை சேர்த்து பண்ணிருக்காரு அவர் முஸ்லீமுக்குள்ளா போடுறான்னு பாக்குறாரு ஆனா முஸ்லீம்களை அதை நம்ப மாட்டாங்க தமிழ்நாட்டில் மிக மோசமாக இந்த பீஸ்ட்னு ஒரு படத்தில் இஸ்லாமியர்களை தேசவிரோதிகளாக மிக கொடூரமானவர்கள தான் இது நீங்கள் வந்து துப்பி போடுறீங்க அதற்கு முன்னால் துப்பாக்கின்னு ஒரு படம் அதாவது தான் முதல் முதல்ல இஸ்லாமிய வெறுப்பை தூக்கி வைக்கிறார் ரோஜா படத்தில் அவர் தான் முதல்ல அதை பண்ணுறாரு அவரையே யோக்கியனாக மாற்றுறதுக்கு தமிழ் சினிமாவில் நிறைய பேர் வந்துட்டாங்க நிறைய பேர் படம் எடுத்துகிறாங்க முஸ்லீம் எதிர்ப்பு கடைசி அவரையே யோக்கியமாக மாற்றுற மாதிரி இந்த துப்பாக்கி படம் இந்த துப்பாக்கி படெல்லாம் பார்த்து அவ்வளோ மாற்றுறேன் எனக்கு அப்போ அவ்வளவு மோசமா பாத்தீங்கன்னா இவர் கூட இருக்கிற எல்லா மாத்துக்கார சீக்கியர் உட்பட இருக்காங்க நல்லவனா முஸ்லீம் தீவிரவாதிகளை வேட்டையாடுறதுல சீக்கியர் இருக்காங்க கிறிஸ்துவர் இருக்காங்க இந்துக்கள் இருக்காங்க எல்லா மத நிலருக்கும் ஒன்னா சேர்ந்து முஸ்லீம்கள் தேசவிரோதிகள் சொல்லி முஸ்லீம் தான் அந்த நாட்டுக்கு கெடுதல் பண்றவனு துப்பாக்கி ஒரு படம் எடுக்கிறாரு கிடையாதுங்க அந்த ஆனா வில்லன்ல பூரா வில்லன்ல பாத்தீங்கன்னா இஸ்லாமியர் மட்டும் தான் வில்ல வேற வில்லனே கிடையாது இல்ல இது எவ்வளவு மோசடியானது அந்த மணிரத்னம் எடுத்த அந்த மோசமான படத்தில் கூட எல்லா மதத்தையும் ஒண்ணா சேந்திகிட்டு முஸ்லீம் எதிரே மாதிரி கூட காட்டினா அந்த அதுக்கு மன்னிப்பு கேட்டாரு மன்னிப்பு கேங்க கேட்டாரு அதுக்கு முன்னாடி அவர் இஸ்லாமியரவே நடிச்சிருக்காரு எங்க இஸ்லாமியர் தஞ்சி குடிச்சாரு நடிச்சாரு வேலூர் இப்ராஹிம் தான் முஸ்லிம் அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க பிரச்சனை என்னன்னாங்க முஸ்லிமா படத்துல நடிச்சாரா நடிக்கலையா அதெல்லாம் பிரச்சனை இல்ல இஸ்லாமியர் குர்து நீ आदरवा கருத்து சொல்லணும் நம்ம யாருக்கும் கேட்கல முஸ்லீம் பார்த்து நியாயத்தை நீங்க சொல்லு முஸ்லீமுக்கு எதுரா நீ போய் சொல்றே இருந்தா சொல்லு

படம் நல்ல படம் வந்து ஓகோன்னு ஓடும் போது அதுக்கு ரஜ்ஜின்ட்டு ரிலீஸ் காரணம் சொல்கிறது இல்லை ஒரு மோசமான படத்தை ஒரு டேரக்டர் எடுத்திருக்காரு அது மோசமாக ஒரு நடிகர் கடிச்சிருக்கிறாருன்னா அந்த படம் மக்கள் ஒரு படமாக இருக்கட்ட ரஜ்ஜை ரிலீஸ் பண்ண அப்போ மட்டும் ரஜ்ஜை இழுத்து பேசுறதுக்குள்ளார ஒரு உள்ள அரசியல் இருக்குதுங்கிறேன் இந்த மோசடி தான்ங்கிறேன் இவர் அவ்வளோ மோசமாக படம் எடுத்துட்டு இன்றைக்கி வந்து தொப்பி போடுறாரு முஸ்லீம்களுக்கு இந்த தொப்பியெல்லாம் முஸ்லீம்கள் பல பேரை பார்த்துருக்குறாங்க அதை விட மோசமாக சிஏ நடைமுறை சட்டத்தை நடைமுறைப்படுத்துருக்குன்னு நாள் அறிவிச்சிருக்கு நீ நோம்பு கஞ்சி கொடுத்ததுலாம் இருக்கட்டும் அந்த சட்டத்தை பற்றி வாங்கறது என்ன அதை சொல்லு நோம்பு கஞ்சி குடிச்சிட்டு தான் சட்டத்தை நடைமுறைப்படுத்தினார் நம்ம நம்ம நாட்டு பிரதம மந்திரி நீங்கள் நோம்பு கஞ்சி குடித்து தொப்பி போட்டார் எல்லாரையும் நம்ம பார்த்துட்டு வாஜ்பாய் தொப்பி போட்டார் இந்த போடி தொப்பி போடுறாரு எவ்வளோ பேர் மசூதி இடித்த பல பேரில் நோம்பு கஞ்சி கொடுத்துட்டு இஸ்லாம் ரமலான் வாழ்த்து சொல்லிவிட்டு போய் மசூதி இடித்தவளா நாங்கள் பார்த்துருக்குறோம் முஸ்லீம் ஏமாற்ற முடியாது நீ நேர்மையாக இருந்தால் இன்றைக்கி சிஏ நடைமுறை சட்டத்தை கொண்டு வந்திருக்குது முதலமைச்சர் தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்தாரு சிஏ நடைமுறை சட்டத்தை நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா தமிழ்நாட்டில் நடைபெறப்பட விடமாட்டோம்னு சொன்னார் இன்றைக்கி தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தேன்னு சொல்லியிருக்கிறார் நடைபெறும் நடைமுறைப்படுத்தலை அவர் கிடாதுங்க முடியாதீங்க நீ ஒரு உண்மையிலேயும் வந்து முஸ்லீம்கு ஆதரவாக பாஜக போகிற பேசுகிறீங்க இல்லை நீங்கள் சொல்லுங்கள் இந்த குடியுரிமை சட்டம் மோசமானது தமிழ்நாட்டுக்குள்ளே நடைமுறைப்படுத்தக்கூடாது இது ஒருபோதும் ஒத்துக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா இல்லை அதுதான் நம்மளான் வாழ்த்து இஸ்லாமியர் ஒரு இஸ்லாமிய அல்லாதவன் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக ஒரு வாழ்த்து சொல்வது என்பது தெரியுங்களா பண்டிகை நாளில் போய் சொல்கிறதுக்கு பிரியாணி சொல்லிட்டாங்க எல்லாமே சொல்லுவாங்க அப்படி கிடையாது இஸ்லாமியர்கள் நெருக்கடியாகும் போது இஸ்லாமியர்கள் தனிமைப்படுத்தப்படும் போது இஸ்லாமிய மக்கள் ஓடி போய் நிற்கணும் இஸ்லாமிய அல்லாத மக்கள் ஓடி போய் நிற்கிறது தான் இஸ்லாமிய ஆதரவு சூறையாடுது இன்றைக்கி இன்றைக்கி எவ்வளோ மோசமாக போகுது இன்றைக்கி இன்றைக்கி வந்து மகாராஷ்டிரத்தில் வந்து உத்தரப்பிரதேசத்தில் மகாராஷ்டிரத்தில் இன்றைக்கி வந்து மகாராஷ்டிரா அரசு இன்றைக்கி அறிவு செஞ்சுக்கங்க ஹலால் ஃபுட்டை நீங்கள் எங்கேயும் வாங்கக்கூடாது இறைச்சியை வந்து நீங்க வந்து முஸ்லீம் கடையில் வாங்காதீங்க இந்துக்கள் மட்டும் வாங்குவதற்கு ஒரு ஹலால் மாதிரி பேர் வச்சிருக்காங்க ஜமலாவோ ஒரு பேர் வச்சிருக்காங்க கொண்டு வரணும்னு இஸ்லாமியர்களை ரவுண்டு பண்ணி இந்த நாட்டில் வாழ முடியாதவர்களாக மாற்றிக்கிட்டு இருக்கும்போது அதை பத்தி இதுக்கு முன்னால் மிக தீவிரமான இஸ்லாமிய விரோதியா இருந்து சினிமா எடுத்த இன்னைக்கு வந்து நீ வந்து இவ்வளோ பேருக்கடிக்கும் போது அதை பத்தி ஒரு கருத்து கூட சொல்லலாமே நான் அந்த எடுத்தா அந்த படம் எடுத்ததுக்காக வருத்தம் தெரிவிச்சிருக்கலாம் அதுவும் நீ தெரிவிக்கல அல்லது இன்றைக்கி ஒன்றிய அரசு போல மோசமாக வந்து இஸ்லாமியர்களுக்கு வன்புகள் நடத்தும்போது அதை கண்டித்து பேசலாம் அதையும் பேசாமல் நீ நடுவில் நோம்பு கஞ்சி ஸ்கிரிப்ட் எழுதி நீங்கள் சொன்ன மாதிரி அங்கே பிரேயரே கிடையாது நீ ஸ்கிரிப்ட் எழுதி அதுவும் வார ஃபோக்கஸ் அப்படி எப்படி அந்த துப்பாக்கி படத்தில் முஸ்லீம் அடிக்கும்போது ஒரு ஃபோக்கஸ் இருக்குமே அந்த ஃபோக்கஸுக்கு முஸ்லீம் ஆதரவான ஃபோக்கஸில் கொடுக்குறாருல்ல இந்த நாடகம் அந்த ஸ்கிரிப்ட் இந்த திரைக்கதை வசரம்லாம் எல்லாருக்கும் தெரியும் முஸ்லீம்களை நீ ஏமாற்ற முடியாது இன்னும் சொல்கிறேன் யாரை விடவும் முஸ்லீம் மக்கள் அரசியலாக இருக்கிறாங்க இந்த மோடி அரசை யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது வீழ்த்தவே முடியாது அதிகாரமும் அவ்வளோ வருகிறாங்க இவங்களை ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு இந்தியாவின் எதிர்கட்சிகள் யாருமே போராட முடியாது ஒன்றும் பண்ண போது இந்த மோடி அரசை அசைத்தது யாரு ஆட்டினது யாருன்னு பார்த்தீங்கன்னா முதல் முறையாக இந்த மோடி அரசு ஆட்டம் கட்டது முதல்ல இஸ்லாமிய பெண்களிடம் தான் அவங்க தான் இந்தியா முழுக்க தொடர்ந்து போராட்டி இந்த மோடி அரசு அப்படி ஆட்டம் பண்ணவங்க அவங்க தான் முதல்ல பண்ணாங்க அதனால உங்களை மாதிரி ப்ரோ உங்களை மாதிரி ப்ரோ பாஜகவெல்லாம் நாங்கள் நிறைய இது ரொம்ப ராங் ப்ரோ